வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சின்ன குட்டி கதை. அதாவது ஒரு ஆள் மலை மேலே ஏறிட்டு இருக்காரு. ஏறும்போது கால் இடறி விழுந்து பாதி வழியில் ஒரு பாறையை பிடிச்சி உயிருக்கு போராடிட்டு தொங்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த பார்வதி தேவி தாய் உள்ளம் கொண்டவங்க எப்படியாவது அவனை காப்பாற்றணும்னு சொல்லி முயற்சி பண்ணி சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாரு. சிவபெருமான் அவனை காப்பாற்ற முடியாது, விட்டுடுன்னு சொல்கிறாரு. பார்வதி தேவி மறுபடியும் அவனை பார்த்துட்டு மறுபடியும் போய் சிவபெருமான்கிட்ட சொல்லி எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான் அவனுக்கு விதி முடிஞ்சிருச்சு, அவனை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறாரு. அவன் அம்மானு கூப்பிட்டுட்டு விழுந்தானா நீ காப்பாற்று, அப்பான்னு கூப்பிட்டுட்டு விழுந்தானா நான் காப்பாற்றுறேன்னு சொல்லியிருக்காரு. விழுந்தவன் ஐயோன்னு கூப்பிட்டுட்டு விழுந்திருக்கிறான். அவனுக்கு உயிர் போயிடுச்சு, அவனுக்கு விதி முடிஞ்சிருச்சு. இது சம்மந்தப்பட்ட திருக்குறள் ஊழுங்கிற அதிகாரம் முப்பத்தெட்டாவது அதிகாரம் திருக்குறளில் பத்தாவது குறள் ஊழின் பெருவழியாக உள்ள மற்றொன்று சூழினும் தான் முந்திரும் அப்படிங்கிறது இந்த குறளுக்கு உண்டான கதை தான் இப்போ சொன்னேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் அப்லோடு பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் போடுறேன், பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.